எல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஓகே, ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து காடை வர்ஷிப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். யாருமே வேறு எந்த தாட்ஸையும் யோசிக்காதீங்க. காடை காட் கிட்ட ஹெல்ப் கேட்காதீங்க. அவர்கிட்ட நீங்கள் செஞ்சதுக்காக நன்றின்னு சொல்லாதீங்க. அவரை நம்ம இப்போ ஃபீல் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் கண்ணை மூடி காடை திங்க் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எல்லாரும் உங்கள் சோல் கிட்ட சொல்லுங்கள், நான் காடை வர்ஷிப் பண்ண வந்திருக்கேன், அவரை ஃபுல்லாக அனுபவிக்க ரெடியாக இருன்னு சொல்லுங்கள். எல்லாரும் உங்கள் சோல் கிட்ட பேசுங்க. எல்லாரும் கண்ணை மூடுங்க. கடைசி வரைக்கும் யாரும் உங்கள் ஐஸை ஓப்பன் பண்ணாதீங்க. Thank you Jesus. அவரோட முழுமையிலிருந்து பிறந்தவங்க நம்ம எல்லாரும். அவரோட ஃபுல்னஸ் நிறைவு தான் நம்ம. அவர் உங்களுக்காக வச்சிருக்க திட்டங்கள் எல்லாமே அவர் எப்படி அவரை பார்க்குறாரோ அதே மாதிரி பட்டதாக இருக்குது. Thank you Jesus. அவரோட ஃபுல்னஸால் நிரம்பி இருக்கிறவங்க நீங்கள் எல்லாரும். எல்லாரும் பாருங்கள், ட்ரினிட்டிக்கு நடுவில் அவங்களுக்குள்ளேருந்து வர்ற வெளிச்சத்தின் வெளிச்சத்துலேருந்து பிறந்தவங்க நீங்கள் எல்லாரும். அவங்க அன்பின் நிறைவுலேருந்து, அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நிறைவுலேருந்து, அவரோட லவ்வுக்குள்ளே இருக்க நிறைவுலேருந்து பிறந்தவங்க நீங்களும் நானும். அவரோட கேரக்டர்ஸ், அவரோட ஹார்ட், அவரை மாதிரியே பட்ட ஞானம், அவரோட எல்லாமே நம்மளையும் தொடரும். Thank you Jesus. அவர் உங்களை குறித்து வச்சிருக்கிற திட்டம், அவர் ஆசைப்படுறது, அவரோட கரண்ட் ஆசை என்னன்னா உங்களோட சோலோட முதிர்ச்சி தான், நம்மளோட ஆத்துமாவோட முதிர்ச்சி தான் நம்ம அப்பா ஆசைப்படுறதா இருக்குது.
ஒரு மரத்தில் இருக்க ஃப்ளவர் ஃப்ளவராக இருந்துச்சுன்னா அதோட யூஸ் இல்லை. அது எப்போ பழம் ஆகுதோ அப்போ தான் அதோட யூஸ் இருக்குது. இங்கே இருக்க நீங்களும் நானும் கனியாக மாறுகிறவர்களாக இருக்கும். நம்ம சோலோட முதிர்ச்சி தான் நம்ம அப்பா இப்போ ஆசைப்படுறது. Thank you Jesus. அவரை பற்றி அறிகிற அறிவில் அவர் நம்மளுக்கு வச்சிருக்கிற, அவர் நம்மளை டிசைன் பண்ண விதத்தை முழுமையாக நம்ம எப்போ அறிகிறோமோ, முழுமையாக அதை எப்போ வாழ்கிறோமோ, அப்போந்தான் நம்ம எல்லாரோட சோலும் முதிர்ச்சி அடையுது. நம்ம சோலோட ஃபுல்னஸ் தான் அவர் ஆசைப்படுறதா இருக்குது, அவரோட கனியாக இருக்குது. எல்லாரும் உங்கள் இமேஜினேஷனில் ஒரு ட்ரீயை பாருங்கள். எல்லாரும் உங்கள் இமேஜினேஷனில் ஒரு ட்ரீயை பாருங்கள். ஃப்ளவர் இருக்கிறத பாருங்கள். அதில் ஒரு ஃப்ளவர் இருக்கிறத பாருங்கள். ரொம்ப அழகான பூவாக இருக்குது. ஒரு அழகான பெரிய ஃப்ளவரை எல்லாரும் பாருங்கள். அந்த மரத்தை க்ராஸ் பண்ணி போகிறவங்க எல்லாரும் அந்த ஃப்ளவர்ஸை பார்த்துட்டு போகிறாங்க, அழகாக இருக்குன்னு. எல்லாரும் பாருங்கள், எல்லாரும் பாருங்கள். அந்த ஃப்ளவரை எல்லாரும் ரசிக்கிறத பாருங்கள். இங்கே இருக்க நம்ம யாருமே ஃப்ளவர்ஸாக இருக்கிற போகிறவங்க இல்லை. நீங்கள் ஃப்ளவராக இருந்தீங்கன்னா உங்களை ரசிச்சுட்டு வேணால் போகலாம். ஆனால் எப்போ நீங்கள் பழமாக மாறுறோமோ, எப்போ நம்ம முதிர்ச்சி அடையிறோமோ நம்ம ஆத்துமால, அப்போ தான் நம்ம பயனுள்ளதாக இருக்க முடியும். இப்போ எல்லாரும் அந்த ஃப்ளவர் ஃப்ரூட்டாக மாறுறதை பாருங்கள். எல்லாரும் பொறுமையாக பாருங்கள். அந்த ஃப்ளவர் ஃப்ரூட்டாக மாறுது. ஒரு வேளை ஃப்ளவராகவே இருந்துட்டால் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் அது கனி ஆகலைன்னா அந்த ஃப்ளவர் கீழே விழுந்துடும், அதால் பயன் இல்லை. இங்கே இருக்க நம்ம எல்லாரும் சும்மா ஃப்ளவராக மட்டும் வாழ்கிறவங்க இல்லை, அவரை புரிஞ்சு மட்டும் வாழ்கிறவங்களா இல்லை, நம்ம யாருன்னு அறிஞ்சு வாழ்கிறவங்களா இருக்கும்.
அவரை புரிகிறது மட்டும் இல்லை, அது எல்லாமே ரெண்டாவது தான். உங்கள் டிசைன் என்ன, அவர் உங்களை எப்படி உருவாக்கியிருக்காரு, நீங்கள் யார், உங்கள் சோல் யார் அது, இதெல்லாம் அறிஞ்சு நீங்கள் யாருன்றதை நீங்கள் முழுமையாக அறிஞ்சிங்கன்னா உங்கள் அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவரோட ஆதி நோக்கமே நீங்கள் உங்கள் சோலில் முதிர்ச்சி அடையணும்னு தான். ஆவியில் முதிர்ச்சி அடைஞ்சு ஆத்துமாவாக நம்ம எல்லாரும் இருக்கோம். நம்மளுக்குள்ளே இருக்க ஆத்துமா முதிர்ச்சி அடைகிறது தான் அவரோட ஆசையாக இருக்குது. It is just a beginning. ஃப்ளவராக இருந்து கீழே விழுறவங்களா இருக்கக்கூடாது, நம்ம கனியாக மாறுறவங்களா இருக்கணும். அவர் வச்சிருக்க முழுமையாக மாறுறவங்களா இருக்கணும். இப்போ எல்லாரும் பாருங்கள், அந்த ஃப்ரூட்டை எல்லாரும் எடுத்து சாப்பிட்றத பாருங்கள். எப்போ கனி கொடுக்குறோமோ அப்போ மட்டும்தான் நம்ம பயன் உள்ளவர்களாக இருப்போம். நம்ம கேரக்டர்ஸ் நல்லா இருந்தால் அதான் காடோட பிளான்னா இல்லை, அது நம்ம டிசைன். இன்னும் நிறைய இருக்குது. உங்கள் ஆத்துமாவோட ஆளுமை, உங்கள் ஆத்துமாவோட தன்மைகள், அது எல்லாத்தையும் முழுமையாக அறிஞ்சு வாழ்கிறது தான் நம்ம லைஃப், நம்மளோட டிசைன். அவரோட இணைஞ்சி ஒன்றா எப்படி திருத்துவம் முழுமையாக இருந்தாங்களோ அதே மாதிரி முழுமையாக மாறுறது தான் நம்மளோட நோக்கம், நம்மளுக்காக அவர் வச்ச பிளான். Thank you father. எல்லாரும் கண்ணை மூடி அந்த மரத்தை பாருங்கள். ஃப்ளவர்ஸாக இருக்குது, எல்லாரும் அதை பார்த்து அழகாக இருக்குன்னு போகிறாங்க. அது எப்போ கனியாக மாறுதோ அப்போது மட்டும்தான் அது பயனுள்ளதாக இருக்க முடியும். அந்த மரமே அப்போந்தான் பயனுள்ள மரமாக இருக்கும். அந்த மரம் ஃப்ளவர்ஸ் மட்டும் வந்து எல்லாம் உதிர்ந்து போச்சுன்னா அது வேஸ்ட்டு. அது எப்போ கனிகளை ப்ரொடியூஸ் பண்ணுதோ அப்போ மட்டும்தான் அது யூஸ்ஃபுல்லான மரம். ஃப்ளவர்ஸ் இருந்தால் ரசிப்பாங்களா இருக்கலாம், நல்லா இருக்குமா இருக்கும். ஆனால் கனி இருந்தால் தான் திருப்தி ஆகும். அதான் முழுமை. எல்லாரும் பாருங்கள், உங்களை ஒரு மரமாக பாருங்கள். ஃப்ளவர்ஸ் மட்டும் இல்லை, கனி கொடுக்குறவர்களாக இருக்கீங்க நீங்கள். நம்ம ஆத்துமாவோட முழுமை.
நம்ம பாடி முழுமையாகும். எப்போ நம்ம ஆத்துமா முழுமையடையுதோ நம்மளோட ஸ்கின் முழுமையடையும், நம்மளோட பாடி மாறும். எப்படி ஃப்ளவரில் இருந்து அது ஃப்ரூட்டாக மாறுதோ அதே மாதிரி நம்ம கவர் சேஞ்ச் ஆகும். ஃப்ளவரோட தன்மையில் இல்லை, அதோட ஒரிஜினல் டிசைனில். அது எதுக்காக ஃப்ளவரோ ஃப்ளவராக மாறுச்சோ ஃப்ரூட் ஆகிறதுக்காக. அதே மாதிரி இப்போது நீங்களும் நானும் எதுக்கு இந்த பாடி ஸ்கின்ல ஆத்துமா உள்ளே இருக்குன்னா அது கனி கொடுக்கறதுக்காக, டிரான்ஸ்ஃபிகர்ட் ஆகிற பாடி வர்றதுக்காக. எப்போ நம்ம ஆத்துமா முதிர்ச்சி அடையுதோ, முழுமை அடையுதோ, நீங்களும் நானும் அவரை மாதிரியே மாறுவோம். அதுதான் ஸ்டார்டிங்காக இருக்குது. எல்லாத்தோட ஸ்டார்டிங்கும் அதான். எல்லாரும் காட் கிட்ட பேசுங்க, எல்லாரும் உங்கள் ஆத்துமா கிட்ட பேசுங்க, உங்கள் ஆவி சொல்கிறத கேளுங்க. எல்லாமே அன்பின் நிறைவாக இருக்குது. எப்போ நீங்கள் உங்களை நேசிக்கிறீங்களோ, எப்போ நீங்கள் உங்கள் ஆத்துமாவை, உங்கள் ஸ்கின்னை, உங்களை நீங்கள் எப்போ நேசிக்கிறீங்களோ அப்போந்தான் உங்கள் ஃபுல்னஸ் இருக்குது. எப்போ நீங்கள் உங்களை புரிஞ்சு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு உங்கள் அடையாளத்தில் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு வாழ்கிறீங்களோ, that is the fullness. எப்படி அவங்களோட அன்பு நிறைவுலேருந்து நம்ம வந்தோமோ அதே மாதிரி நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரமோட அன்பின் நிறைவில் தான் நம்மளோட அடுத்த ஸ்டெப் இருக்குது, the starting இருக்குது. உங்க இருக்க எல்லாரையும் பிளஸ் பண்ணுறேன். நீங்கள் எல்லாரும் ஃப்ளவராக மட்டும் போகாமல் எல்லாரும் கனிகளாக மாறுவீங்கன்னு பிளஸ் பண்ணுறேன். இப்போது நீங்கள் இருக்கிறதில்ல, காட் உங்களுக்கு வச்சுருக்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்குள்ளே எல்லாரும் என்டர் ஆவீங்கன்னு உங்களை பிளஸ் பண்ணுறேன். உங்கள் ஆத்துமா அதுக்கு உங்களுக்கு ஒத்துழைக்கும். என் God will help you. Thank you Jesus. இங்கே இருக்க எல்லாரையும் பிளஸ் பண்ணுறேன் ஏசப்பா. நீங்கள் வச்சுருக்கிற ரியாலிட்டி உங்களுக்கு ரியலாக தெரியட்டும். நீங்கள் வச்சுருக்க ரியாலிட்டி இவங்க கண்கள் முன்னாடி திறந்திருப்பதாக. எதையுமே இவங்க பெரிய விஷயமா நினைக்க மாட்டாங்க. எல்லாத்தோடையும் இது அவங்களுக்கு லெவல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆத்துமாவோட முதிர்ச்சி தான் first level. I bless them Father. இங்கே இருக்க எல்லாரும் உங்கள் ஞானத்திலிருந்து உங்கள் பார்வையிலிருந்து எல்லாத்தையும் பார்ப்பார்களாக.
எல்லா சுச்சுவேஷன்ஸும் அவங்க கால் கடியில் இருக்கிறதுக்காக நன்றி. வாழ்க்கையை விட எல்லாத்தையும் விட நீங்கள் தான் முக்கியம். நீங்கள் வச்சிருக்கிறது தான் லைஃப்னு இவங்க கண்டு கொள்ளட்டும் ஏசப்பா. அவங்களோட தேவைகளெல்லாம் விட பெரிய விஷயம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியட்டும். அவங்க ஞானங்களுக்கு தெரியட்டும் ஏசப்பா. அவங்க நம்பிக்கைகளுக்கு தெரியட்டும். எப்போ நம்ம அந்த முழுமையை அடையிறோமோ அப்போ தான் நம்ம லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. Thank you Jesus. I bless everyone Father. நீங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல கைடராக இருக்கிறதுக்காக நன்றி. நல்லா அவங்கள சமாதானப்படுத்துகிறவராக மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு டீச் பண்ணுறவராக இருக்கிறதுக்காக நன்றி. அவங்கள்ட்ட எமோஷ்னலாக இருக்கிறவராக மட்டும் இல்லாமல் வாழ்க்கைனா என்ன நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக நன்றி ஏசப்பா. அவங்க எல்லாரையும் முதிர்ச்சியானவர்களாக நீங்கள் மாற்றுறதுக்காக நன்றி. I bless everyone Father. இங்கே இருக்க எல்லாருக்க கண்களும் த ரியாலிட்டியை பார்ப்பதாக. எதுவும் அவங்களுக்கு முன்னாடி மறைவாக இருக்கக்கூடாது. நான் உங்களை பிளெஸ் பண்ணுறேன். உங்களோட சத்தியம் அவங்க காதுகளுக்கு போவதாக, அது உள்ளே போய் வேலை செய்வதாக ஏசப்பா. ஆமென்.